இந்த தீவிலே இருந்து இப்படியான செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது மன்னார் தீவையே முற்று முழுதாக அழிக்கிற ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கும்.
வணக்கம், இது நியூஸ் செவனின் மன்னார் செய்திகள். மன்னார் தீவக பகுதிக்குள் தனியாருக்கு சொந்தமான காணிகளை தொடர்ச்சியாக சில தனியார் கம்பெனிகள் சட்டவிரோதமாக சுவீகரிக்கும் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளை நிறுத்துவதற்கான சட்ட ஏற்பாடுகள் தொடர்பில் கலந்தாலோசிக்கும் முகமாக மெசிடோ நிறுவனத்தின் ஏற்பாட்டில் அதன் பணிப்பாளர் ஜாட்சன் பிகிராடோ தலைமையில் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் மற்றும் பாதிக்கப்பட்ட தனியார் காணி உரிமையாளர்களுமான சந்திப்பு இன்றைய தினம் வியாழக்கிழமை மெசிடோ காரியாலயத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்தாலோசிப்பில் மன்னார், நடுக்குடா, கொன்னையன் குடியிருப்பு போன்ற பகுதிகளில் பாரம்பரியமாக தாங்கள் வசித்து வரும் காணிகளை தனியார் நிறுவனங்கள் தொடர்ச்சியாக அடாத்தாக வேலிகள் அடைத்து கையகப்படுத்துவதாகவும் இது தொடர்பில் போலீஸ் முறைப்பாடு செய்தாலும் போலீசார் நடவடிக்கை எடுப்பது இல்லை என தனியார் காணி உரிமையாளர்கள் தெரிவித்தனர். அதே நேரம் தனி காணி ஒன்றை கொள்வனவு செய்யும் சில நிறுவனங்கள் அந்த காணிகள் மாத்திரமின்றி அதை சூழவுள்ள காணிகளையும் சுவீகரிப்பதாகவும் குற்றம் சுமத்தியிருந்தனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் மேற்கொள்ள வேண்டிய சட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் தனியார் காணி உரிமையாளர்களுக்கு சட்டத்தரணி சுமந்திரனால் தெளிவுபடுத்தப்பட்டதுடன் குறித்த பிரச்சினை தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்வதற்கு தேவையான ஆவணங்களை தயாரிப்பது தொடர்பிலும் கலந்தாலோசிக்கப்பட்டது. அதே நேரம் இம்மாதம் இவ்வாறு சட்டவிரோதமாக காணி சுவீகரிப்பில் ஈடுபட்டுள்ள நிறுவனத்திற்கு எதிராக முதல் கட்டமாக மன்னார் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்வதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இவ்வாறு தனியாருக்கு சொந்த காணிகள் தனிநபர்களாலும் சில நிறுவனங்களாலும் அபகரிக்கப்பட்டு கனிய மணல் அகழ்வுக்கு வழங்குவதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு எங்களுடைய சட்டத்தரணி மிஸ்டர் காரியாலயத்துக்கு வருகை தந்திருந்தார். அப்போ அவரிடம் நாங்கள் சட்ட ஆலோசனை கேட்டிருந்தோம். தங்களுடைய காணிகளை எவ்வாறு தாங்கள் பராமரிப்பது அல்லது தாங்கள் சொந்தமாக பாதுகாப்பதற்கு அல்லது இவர்கள் ச முறையற்ற விதத்தில் தங்களுடைய காணிகளை அபகரித்து கொண்டிருக்கும் கம்பெனிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையை வலுப்படுத்துவது போன்ற விடயங்கள் தொடர்பான இன்றைய கலந்துரையாடலுக்கு முன்னெடுத்தோம்.
அவருடைய தனியார் காணி காணிகளை கூட அபகரித்து அதை சுற்றி அவர்கள் வேலி அடைத்து அந்த காணிகளை அபகரித்து இந்த செயற்திட்டம் அமுல்படுத்தப்படுவது போல தென்படுகிறது. ஆகையினாலே இது சம்பந்தமாகவும் இன்றைய கூட்டத்திலே பேசப்பட்டிருக்கிறது. உடனடி சட்ட நடவடிக்கைகள் இதற்கு எதிராக எடுப்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுகிற செய்தி, மன்னாரில் இருந்து கனிய மண் அகழ்வதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. இந்த தீவிலே இருந்து இப்படியான செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துவது மன்னார் தீவையே முற்று முழுதாக அழிக்கிற ஒரு செயற்பாடாகத்தான் இருக்கும் என்பது எங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. ஏனென்றால் இந்த தீவு ஒரு நிலையான ஒரு தீவாக இருப்பதற்கு சில பாதுகாப்புகள், பாதுகாப்பு அரண்கள் தேவைப்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல கடல் மட்டத்துக்கு சற்று குறைவான நிலையிலே இருக்கிற ஒரு தீவாக இருக்கிற காரணத்தினாலே இது மிகவும் கவனமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தீவு.